புலம்பெயர்ந்து வந்த இடம் அப்படிங்கிற கதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த கதையை மட்டும் சில நேரங்களில் வந்து பெரிய இலக்கியத்தை பிடிச்சு, பெரிய அகழ்வாராய்ச்சியை பிடிச்சு ஒரு விஷயத்தை நிலைநாட்டலாம். சில நேரங்களில் சாதாரண மக்கள் சொல்கிற கதை, மக்கள் சொல்கிற நம்பிக்கை, இதை பிடிச்சிக்கிட்டே போனீங்கன்னா அந்த புலம்பெயர்ந்த வழியை கண்டுபிடிச்சலாம். புலம்பெயர்ந்த வழியை கண்டு வர்ற கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு சிம்பிளான ஒரு வழி வச்சுருக்கேன். நீ எங்கே போய் எந்த உலகத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் குழந்தை பிறந்தவனு வந்து ஒரு இடத்துல வந்து மொட்டை போடக்கு வருவான். அவர் இருப்பார், அங்கே இருப்பார், பே பே ஏரியாவில் இருக்கேன் பாரு, ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பார். இங்கே வந்தோடனே லீவுக்கு வந்தோடனே அப்படியே போய் மொட்டை போட்டோம். எங்கேயா போய் மொட்டை போட்டோன்னா குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டேன் பார். அப்போ குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டால் நான் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி ஒரு நாற்பது வருஷம் பண்ணிட்டுருக்கேன். ஒரிசாவில் சிலர், எனக்கு ஒரிசாவில் நிறைய நேரம் அந்த ஓய்வு கிடைக்கிற நேரத்தெல்லாம் யாராவது இந்த ஒரு குரூப்பு, உன் ஊர் என்ன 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 இது, உன்னுடைய குலம் என்ன எல்லாம் கேட்டு, இவங்களுடைய மூதாதையர் ஊர் என்ன, உன் கோயில் எங்கே இருக்குது இப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் சொல்கிற கோயில் எனக்கு முக்கியமான கோயில், என் ஊர் அப்படின்னு சொல்கிறத மட்டும் நான் தேடிட்டே போவேன். ஒரிசாவிலேருந்து சத்தீஸ்கரில் தேடுவேன், ஜார்க்கண்டில் தேடுவேன், உத்தரப்பிரதேசத்தில் தேடுவேன், அது கொண்டு அந்த சைடில் விட்டுரும். கடைசியில் போனீங்கன்னா இந்த மொட்டை போட்ட ஊருக்கும் அவனுடைய பழைய மூதாதையருக்கும் அதான் லாஸ்ட் ஸ்டாப்பு. அதுக்கு முன்னால் போய் தோண்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் மொட்டை போட்ட ஒரு ஊர் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஊர் பேரும் அதே மாதிரி இருக்கும், கோயில் அதே மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட மொட்டை போட்ட ஊரை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் மொட்டையை தொட்டால் அவன் காலை தொட்டலாம். அது மாதிரி ஒரு சிம்பிளான, பார்க்க சிம்பிளாக இருக்கும். ஏன்னா மொட்டையை போட்டதை வச்சு வரலாறு, மொட்டையை போட்ட வச்சு தான் வரலாறு வரும். ஏன்னா மக்களின் வரலாறே வரலாறு, மற்றதெல்லாம் வரப்பு தகராறுன்னு சொல்லுவேன்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.